இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னா செட்டிநாடு மட்டன் கிரேவி. மட்டன் எடுத்திங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செட்டிநாடு மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's Food Corner. Mutton gravy செய்யறதுக்கு முதல்ல மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சுருங்க. மட்டன் நல்லா வெந்துடட்டும். மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம இப்போ செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா என்னென்னு சொல்லிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டே ரெண்டு வரமிளகாய், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நிறைய சேர்க்கக்கூடாது. தேங்காய் நிறைய சேர்த்திங்கன்னா நமக்கு குருமா இதுக்கு வந்துடும். அதனால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மூடி அளவுக்கு இருக்கும் இந்த தேங்காய். அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடுங்க. கசகசா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் அதை சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மட்டனும் வெந்து ரெடியாக இருக்குது, மசாலாவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே பட்டை, கிராம்பு, சோம்பு இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நம்ம இப்போ தக்காளி சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா தக்காளி வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்துட்டோம். அதனால் இப்போ தக்காளி சேர்க்க போகிறதில்ல. இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். கூடவே தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா அப்படி இல்லைன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்ல. நம்ம ஏற்கனவே மட்டனில் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். இப்போ மட்டன் மசாலா சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா குக் ஆகணும். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வதக்கி மசாலாவோட நிறம் எந்த அளவுக்கு மாறி வந்திருக்கு பாருங்கள். நல்லா குக் ஆகிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு தட்டு போட்டு மூடி, கொஞ்சம் ஏற்கனவே மட்டன் வெந்திருக்கு, ஆனால் மட்டனில் வந்து இந்த மசாலாவோட ஃப்ளேவரில் ஏறணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக மட்டன் கிரேவி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.